Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் பதினெட்டில் பதினைந்து பட்டணங்கள் மற்றும் மலைகளின் மறுபெயர்கள் கேள்வியாக கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று, தெபீர் மலையின் மறுபெயர் என்ன? Option A Kiriath Sannah, option B Hazor, option C Kiriath Arba, option D Athsem. சரியான விடை ஆப்ஷன் ஏ கீரியாத் சன்னா. வசன இருப்பிடம் யோசுவா பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இரண்டு, ராமதாயிம் ஊரின் மறுபெயர் என்ன? Option A Ephraim, option B Hinnom, option C Zophim, option D Athsem. சரியான விடை ஆப்ஷன் சி சோப்பீம். வசன இருப்பிடம் ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று, பெத்லஹேமின் மறுபெயர் என்ன? Option A Hebron, option B Ephrathah, option C Jerusalem, option D Egypt. சரியான விடை ஆப்ஷன் பி எப்பிராத்தா. வசன இருப்பிடம் மீகா ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் நான்கு, பொவனர்கேஸ் என்ற பெயர் எவர்களுக்கு இடப்பட்டது? ஆப்ஷன் ஏ மத்தேயு மார்க்கு, ஆப்ஷன் பி யோவான் மார்க்கு, ஆப்ஷன் சி யாக்கோபு லேவி, ஆப்ஷன் டி யாக்கோபு யோவான். சரியான விடை ஆப்ஷன் டி யாக்கோபு யோவான். வசன இருப்பிடம் மார்க்கு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் ஐந்து, சாவே பள்ளத்தாக்கின் மறுபெயர் என்ன? ஆப்ஷன் ஏ ராஜாவின் பள்ளத்தாக்கு, ஆப்ஷன் பி இன்னோவாம் பள்ளத்தாக்கு, ஆப்ஷன் சி ஆதரவின் பள்ளத்தாக்கு, ஆப்ஷன் டி எஸ்ரோம். சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஜாவின் பள்ளத்தாக்கு. வசன இருப்பிடம் ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் ஆறு, கீரியாத் அர்பா என்பது எந்த பட்டணத்தின் மறுபெயர்? Option A Hebron, option B Jerusalem, option C Esrom, option D Egypt.
சரியான விடை ஆப்ஷன் ஏ எபிரோன். வசன இருப்பிடம் ஆதியாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஏழு. பெத்தேல் ஊரின் மறுபெயர் என்ன? Option A Bethlehem, option B Luz, option C Hebron, option D Gaza. சரியான விடை ஆப்ஷன் பி லூஸ். வசன இருப்பிடம் ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் எட்டு. சீகேம் பட்டணத்தின் மறுபெயர் என்ன? Option A Edom, option B Jericho, option C Salem, option D Kedesh. சரியான விடை ஆப்ஷன் சி சாலேம். வசன இருப்பிடம் ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. டேஸ் என்னும் ஆதரவுகோல். ஆப்ஷன் ஏ தண்ணீர், ஆப்ஷன் பி வானம், ஆப்ஷன் சி வெளிச்சம், ஆப்ஷன் டி அப்பம். சரியான விடை ஆப்ஷன் டி அப்பம். வசன இருப்பிடம் லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் பத்து. எகிப்தின் மறுபெயர் என்ன? ஆப்ஷன் ஏ இருப்பு காலவாய், option B Hezron, option C Kiriath Sannah, option D Hebron. சரியான விடை ஆப்ஷன் ஏ இருப்பு காலவாய். வசன இருப்பிடம் உபாகமம் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. சீயோன் மலையின் மறுபெயர் என்ன? Option A Hebron, option B Salem, option C Hermon, option D Edom. சரியான விடை ஆப்ஷன் சி எர்மோன். வசன இருப்பிடம் உபாகமம் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. தான் பட்டணத்தின் மறுபெயர் என்ன? Option A Laish, option B Zion, option C Abel, option D Edom.
சரியான விடை ஆப்ஷன் ஏ லாயிஸ். வசன இருப்பிடம் நியாயாதிபதிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. தாவீதின் நகரத்திற்கு என்ன பெயர்? Option A Bethel, option B Abel, option C Zion, option D Laish. சரியான விடை ஆப்ஷன் சி சீயோன். வசன இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. எஸ்ரோன் பட்டணத்தின் மறுபெயர் என்ன? Option A Hazor, option B Hermon, option C Hebron, option D Zion. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆத்சோர். வசன இருப்பிடம் யோசுவா பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. கலிலேயா கடலின் மறுபெயர் என்ன? ஆப்ஷன் ஏ உப்புக்கடல், ஆப்ஷன் பி செங்கடல், ஆப்ஷன் சி திபேரியா கடல், ஆப்ஷன் டி கின்னரேத் கடல். சரியான விடை ஆப்ஷன் சி திபேரியா கடல். வசன இருப்பிடம் யோவான் ஆறாம் அதிகாரம் முதலாம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி எங்களை வீடியோஸ் போட உற்சாகப்படுத்தும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன்.